Please subscribe Sadhguru Sai Creations.
குதிகால் வலி, இந்த வலினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. குதிகால் வரைக்குமே அதிகமான வலியை வந்து கொடுக்குது. நம்ம உடலோட மொத்த எடையும் அது தாங்கக்கூடிய ஒரு போன் அப்படின்னு சொல்லுவோம், கால்கேனியஸ் போன் அப்படின்னு சொல்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கால் பாதங்களை காலை வந்து ஊனி நடக்கும்பொழுது நமக்கு வலியை வந்து அதிகமாக கொடுக்குது அப்படின்னு சொல்கிறோம். இந்த காரணங்களாலலாம் நமக்கு கால் பாதங்களில் வலியோ ஒரு எரிச்சலோ நமக்கு ஏற்படுது. குதிகால் வலியோட மூட்டு வலியும் சேர்ந்திருக்கும். இந்த மாதிரி சமயங்களில் கால் பாதத்தில் சில ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr_nithya, Siddha physician. குதிகால் வலி, இந்த வலினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. குதிகால் வலி அப்படின்னு சொல்லும்போது இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது, நிறைய காரணங்களாலையும் நமக்கு குதிகால் வலி ஏற்படுது. எதனால் நமக்கு குதிகால் வலி ஏற்படுது? முக்கியமாக பார்த்தோம்னா நிறைய பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கும். நம்மளுடைய காஃப் மசில்ஸ்க்கு கீழே இருந்த மசில் டெண்டான் இருக்கு இல்லையா, முக்கியமான டெண்டான், இந்த டெண்டான்ல இருந்து, அதாவது தசை கற்றை அப்படின்னு சொல்லுவோம், இதில் இருந்து நமக்கு குதிகால் வரைக்குமே அதிகமான வலியை வந்து கொடுக்குது. நம்ம உடலோட மொத்த எடையும் அது தாங்கக்கூடிய ஒரு போன் அப்படின்னு சொல்லுவோம், கால்கேனியஸ் போன் அப்படின்னு சொல்கிறோம். கால்களுக்கு கீழே கீழே இருக்கக்கூடிய போனில் கொஞ்சம் பெருசு அப்படின்னு சொல்லலாம், மெட்டாடார்சல் போன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், டார்சல் போன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டார்சல் போன்ஸில் பெருசு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கால்கேனியஸ் போன், இதில் வரக்கூடிய வலி எதனால் ஏற்படுது அப்படின்ட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சிலருக்கு ரொம்ப நேரம் நான் நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ப்ராப்ளம் வந்து ஏற்படுது. ஸோ நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுற நபர்களுக்கு குதி கால்களில் அதிகமான வலி ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். அதற்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து பார்த்தோம்னா மெட்டாடார்சல் போன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மெட்டாடார்சல் போன்ஸ்லேயும் பாதிப்புகள் இருந்தாலும் நமக்கு வலி ஏற்படுது. குதிகாலில் பொதுவாக நமக்கு கால்சியம் வந்து சேர ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அந்த போன்ஸில் வந்து ஒரு சின்ன க்ரோத் மாதிரி வர ஆரம்பிக்கும். க்ரோத் மாதிரி வந்துச்சு அப்படின்னா சில நேரத்தில் நமக்கு வந்து அது ஸ்பர் அப்படின்னு சொல்லுவோம், முள் வந்து முளைச்ச மாதிரி தெரியும். இது வந்து கால்சியம் டெபாசிட் ஆகிட்டு அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே டெபாசிட் ஆகிட்டு கால்கேனியஸ் போனில் வந்து இந்த மாதிரி ஒரு க்ரோத் தெரியறதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து கால்கேனியஸ் ஸ்பர்னால வரக்கூடியது. எக்ஸ்ரேல பார்த்தா நல்லாவே தெரியும், கால்கேனியம் போனுக்கு கீழே ஒரு சின்ன க்ரோத் வந்து தெரியறதை நம்ம பார்த்துருப்போம். இது வந்து இருக்க இருக்க வளர வளர என்ன ஆகும்னா கீழே நடக்கும்பொழுது அதிகமான வலியை வந்து அது உண்டாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கால் பாதத்தில் அழுத்தி வச்சு நடக்கும்பொழுது ஒரு வலியை வந்து அது அதிகமாக உண்டாக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் நமக்கு கால்கேனியஸ் போன் அந்த ஸ்பர் வர்றது ஒரு முக்கியமான காரணம் குதிகால் வலின்னு சொல்லலாம். இது யாருக்கு அதிகமாக வரும்னா நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறோம். அடுத்து ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோம். இதில் முக்கியமாக இன்னும் ஒரு சிலருக்கு அந்த கீழே இருக்கக்கூடிய போன்லேருந்து ஒரு பேண்டு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து எல்லா ஃபிங்கர்ஸோட மெ மெட்டாடார்சல் போன்ஸில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். இது வந்து ஒரு பேண்ட் மாதிரி ஒரு லிகமெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பிளான்டார் ஃபேஷியா அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல நமக்கு இன்ஃப்ளமேஷன் ஆகும்பொழுது தான் பிளான்டார் ஃபேஷியைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் இன்ஃப்ளமேஷன் ஆகி நமக்கு அதிகமான வலியை கொடுக்கறது ஒரு முக்கியமான ஒரு நிலைன்னு சொல்கிறோம். இதை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா கால் பாதங்களில் அதிகமான வலி உணர்வை நம்ம பார்த்துக்கலாம். சரி, இதை தொடர்ந்து நம்ம என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி இந்த குதிகால் வலியை நம்ம சரி பண்ணலாம். உடல் பருமன் அதிகமாக இருந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா பெண்களுக்கு இந்த பிரச்சனை நம்ம சொன்னோம் இல்லைங்களா, காலையில் எந்திரிச்சதுலேருந்தே நம்ம கிச்சனில் நின்று ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நின்றுட்டே ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஸோ பேர் ஃபூட்டில் அந்த கால் பாதம் வந்து நமக்கு இந்த டைல்ஸில் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு ஒர்க் பண்ணுறதுனால நிச்சயமாக ஒரு வலியை வந்து அது உண்டாக்குது அப்படின்னு சொல்கிறோம். இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கோம் இல்லைங்களா, இதற்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக கால் பாதங்களை காலை வந்து ஊனி நடக்கும்பொழுது நமக்கு வலியை வந்து அதிகமாக கொடுக்குது அப்படின்னு சொல்கிறோம். இந்த காரணங்களாலலாம் நமக்கு கால் பாதங்களில் வலியோ ஒரு எரிச்சலோ நமக்கு ஏற்படுது. முக்கியமாக இந்த பிளான்டார் ஃபேஷைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன், அதில் இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு அந்த பேண்டில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு நமக்கு அதிகமான வலியை கொடுக்குது. இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்? முக்கியமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை எலிமினேட் பண்ணணும். டாக்ஸின்ஸ் வந்து கால் பாதங்களில் தான் அதிகமாக வந்து சேர ஆரம்பிக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா இந்த டாக்ஸின்ஸ் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கான பேட் எல்லாமே நமக்கு இருக்கும். ஸோ இரவு நேரத்தில் அதை வச்சுட்டு நம்ம தூங்கிட்டு காலையில் அதை ரிமூவ் பண்ணுற மாதிரி. இது எதனாலனா உடலோட மொத்த ரிஃப்ளெக்ஷனும் நமக்கு வந்து காலில் இருக்கும். அதனால தான் வந்து நம்ம கால்களில் வந்து ப்ரெஷர் கொடுக்கறது, இந்த கூழாங்கல் இருக்கக்கூடிய தரைகளில் நடக்கிறது, இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இந்த மாதிரியான சிகிச்சைகள் நம்ம பண்ணும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய மற்ற பாகங்களும் மர்ம புள்ளிகள் வந்து இப்போ கால் பாதங்களில் தான் அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்கிறது நமக்கு தெரியும். இப்போ கால் பாதங்களில் அந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு இப்போல்லாம் ஒரு பேட் மாதிரி நமக்கு வந்திருக்கு. ஸோ அதை நைட்டில் நம்ம காலில் நல்லா ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரிமூவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்ம கால் பாதங்களில் தான் நிறைய வர்ம புள்ளிகளும் நமக்கு இருக்குது. ஸோ உடலில் வந்து எங்கே பிரச்சனைனாலும் அந்த வர்ம புள்ளிகளை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது உடலில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து நமக்கு சரியாகுது. இதனால தான் வந்து கால் பாதங்களில் ஃப்ரூட் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறோம், கூழாங்கல் இருக்கக்கூடிய அந்த தரைகளில் நம்ம நடக்கிறது, இது எல்லாமே கால் பாதங்களுக்கான சிகிச்சை தான். குதிகால்களில் வலி இருக்கும்போது இந்த மாதிரியான சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
அதற்கு அடுத்தது வந்து டெய்லி ரொட்டீனாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா கால் பாதங்களுக்கு ஒரு நல்ல வெந்நீர் ஒற்றடம் கொடுத்து நம்ம ரெகுலராக இதை பண்ணும்போது நிச்சயமாக இந்த பிரச்சனையிலேருந்து குணமாக முடியும். சிலர் வந்து ஏதாவது ஒரு வெயிட் லிஃப்ட் பண்ணிக்கிட்டே ஒரு ஒர்க் பண்ணணும், இல்லை கால் பாதங்களில் ஏதாவது நம்ம ரொம்ப நேரம் டிரைவிங் பண்ணுற நபர்களுக்கும் காலை தொங்க போட்டு உட்காந்துருந்து இல்லை ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே தாங்க ஒர்க் பண்ணுறோம், ஹை ஹீல்ஸ் போட்டு நான் நிற்கக்கூடிய ஒர்க் வேறு ஆப்ஷன் கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கும் கால் குதிகால் வலியோட மூட்டு வலியும் சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி சமயங்களில் கால் பாதத்தில் சில ஆயில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெந்நீர் ஒரு நல்ல ஒரு டப்பில் வந்து வெந்நீர் வச்சு நம்ம ஒத்தடம் கொடுத்துக்கிட்டே வரும்போது குதிகால்களில் இருக்கக்கூடிய வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ கால்களில் வந்து நம்ம ஆயில் ஏதாவது அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இதற்கு சுக்கு தைலம், அரக்கு தைலம் நம்ம பயன்படுத்தலாம். இந்த ரெண்டு தைல வகைகளை காலில் அப்ளை பண்ணிவிட்டு ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஜென்டிலாக மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல ப்ரெஷர் லைட்டாக கொடுத்து கொடுத்து நம்ம மசாஜ் பண்ணிவிட்டு வெந்நீரில் கால்களை வந்து நம்ம முக்கி வைக்கும்பொழுது ஒரு நாளைக்கு பதினைந்து இருபது நிமிடங்கள் வரைக்கும் வெந்நீரில் கால்களை ஒத்தி வைக்கணும். அந்த மாதிரி வைக்கும்பொழுது கால் பாதங்களில் இருக்கக்கூடிய வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகளும் ஈடுபடணும். இன்றைக்கி சாதாரணமாக நிறைய பேர் தொண்ணூறு, நூறு, நூற்றி இருபது, நூற்றி முப்பது கிலோ வரைக்குமே நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வெயிட் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ மொத்த உடல் எடையும் கால் பாதங்களில் சேரும்போது குதிகால் வலியோடு நமக்கு நீ ஜாயிண்ட்லேயும் பெயின் வர ஆரம்பிக்கும். நிச்சயமாக உடல் எடை குறைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. இதை வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். உள்ளுக்கு சாப்பிடக்கூடிய மருந்துகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இதில் எந்த மாதிரியான மருந்துகள் அப்படின்னா அந்த வலியை குறைக்கக்கூடிய மருந்துகள், லோயர் லிம்ஸ்க்கு அதாவது கால் பாதங்களில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கக்கூடிய மருந்துகளை நம்ம சாப்பிடணும். இதுக்கு பேசிக்காக நம்ம சாப்பிடக்கூடிய மருந்துகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு குறுந்தொட்டி சூரணம் பயன்படுது, லவங்காதி சூரணம் பயன்படுது. முக்கியமாக லவங்காதி சூரணம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய அதிகமான உடல் வலியை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப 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 இது முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். உடலில் இருக்கக்கூடிய வலியை முக்கியமாக இந்த குதிகால் வலியை குறைப்பதற்கு லவங்காதி சூரணம் பயன்படுது. இந்த சூரணத்தை தேனில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம தேனில் கலந்து சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய வலிகள், முக்கியமாக இந்த குதிகால் வலி வந்து குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்ம உணவில் அதிகமாக கொஞ்சம் கொஞ்சம் டெய்லியுமே வந்து உணவோடு சேர்ந்து இஞ்சியோ பூண்டு மஞ்சள் இந்த மாதிரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இது எப்படின்னா உணவோடு சேர்த்தோ இல்லை இஞ்சியோ இல்லை பூண்டோ நம்ம தேனோடு கலந்து நம்ம சாப்பிடும்போதும் உடலில் ரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி சிகிச்சை முறைகளோடு உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா குதிகால் வலி கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிக்கும். ஸோ குதிகால் வலினால நிறைய பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பீங்க. அவர்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.